ஹாய், பேசிக்கிட்டே சமைப்போமா? இன்றைக்கி நான் ஒரு குட்டி ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு பத்து வயசு வரைக்கும் நாமக்கல்ங்கிற ஒரு ஊர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் சிங்கப்பூரில் இருப்பேன்னு நான் கனவுல கூட நினச்சதில்ல. அதுக்கு மேலே நான் யூகே போவேன்னு துளி கூட நான் நினச்சதில்ல. அதுவும் யூகேயில் போய் ஒரு மாஸ்டர்ஸ் படிப்பேன்லாம் வாய்ப்பே இல்லை. அதுவுமே நான் யூகே போகணும்னு நினச்சதுமே என் பிள்ளைங்கள அங்கே படிக்க வைக்கணும்னு ஒரு ஆசை. அதனால தான் நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது எல்லாமே இன்றைக்கி நடந்து நான் ஒரு கிராஜுவேஷனும் முடிச்சிருக்கேங்கிறது நம்பவே முடியல, பட் நடந்திருக்கு. இந்த நேரத்தில் நான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்வேன். ஏன்னா லைஃப்பில் நிறைய கஷ்டம் ஸ்ட்ரகிள்லாம் வரும்போது ஏன்டா நமக்கு இப்படி நடக்குது, அதை விட நிறைய பெஸ்ட் பெஸ்ட்டை தான் எனக்கு கடவுள் கொடுத்துட்டே இருக்கார். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.